வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலில் புது ட்ரைங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள். இதை கண்டினியூ பண்ணணுன்னா அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா sikandar ka muqaddar. இந்த படம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நேற்று தான் நான் பார்த்தேன், அவ்வளோ நல்லா இருந்துச்சு படம். அதை அப்படியே உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு தாங்க இந்த வீடியோ போடுறேன். சின்ன சின்ன இங்கிலீஷ் வார்த்தைகள் மிஸ்டேக் இருந்தால் அப்படியே மன்னித்துக்கொள்ளவும், நம்மளுக்கு அவ்வளோக்கும் இங்கிலீஷ் தெரியாது, ஓகேங்களா? இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் கேஸ்ட் வந்து தமன்னாவை தவிர மற்ற யாருமே நம்மளுக்கு தெரியாதுங்க. அவங்களாம் எவ்வளோ பெரிய ஹீரோன்ட்டு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் படம் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். லாஸ்ட்டில் பயங்கரமான ட்விஸ்ட்லாம் இருக்குது. நீங்கள் படத்தை மறக்காமல் பாருங்கள். அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க இப்போ படத்துக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீனில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா மூச்சு இறக்கி ஓடியாந்துட்டு இருக்காருங்க. கையில் ஒரு பேப்பர் வச்சுட்டு எதுக்கு ஓடிட்டு இருக்காருன்னு நம்மளுக்கு தெரியல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி 15ன்னு போட்டு 2009ன்னு போடுறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே சிட்டியில் உள்ள நகை கடைக்காரங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொருள் காட்சி மாதிரி இங்கே நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த பொருள் காட்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருக்குங்க. அவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா டைமண்ட்ஸ் நகைகள்லாம் இங்கே இருக்கனால பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வயசான கேரக்டர் தாத்தா, அதுக்கப்புறம் தமன்னா, இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோவும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் இருப்பார். கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் படிச்சதுனால இந்த கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஒர்க் பார்க்கறதுக்கோசரம் இங்கே வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸ்டார்டிங் சீனில் ஒருத்தர் ஒடியாந்தார்லங்க, அவர் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் பண்ணுறது சில்லற காசு இல்லைன்னு சொல்லிட்டு காசை போட்டு பிச்சைக்காரன்ட்ட இருந்து 1 ரூபா எடுத்து அந்த காயினில் போட்டு 1 ரூபா காயினில் போட்டு பேசுகிறாருங்க. எங்கே கால் பண்ணுறாருன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த எக்ஸிபிஷன் நடக்குதுல, பொருள் காட்சி நடக்குதுல்ல, அங்கே வந்து பார்த்திங்கன்னா அங்கே செக்யூரிட்டி ஆஃபீஸ் இருக்குங்களா, அங்கே ஃபோன் பண்ணுறாரு. அங்கே ஃபோன் பண்ணி என்ன சொல்கிறாருன்னா, இது மாதிரி உங்கள் பெரிய ஆஃபீஸர்கிட்ட நான் பேசணும், சீக்கிரம் கொடுங்கன்னு கேட்குறாரு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யார், எதுக்கு எங்கள் ஆஃபீஸர்கிட்ட பேசணும்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா இது மாதிரி உங்கள் பொருட்காட்சியில் வந்து ராபரி நடக்க போது, ஆல்ரெடி ராபரி பண்ணுறவங்களாம் உள்ளே வந்துட்டாங்க, சீக்கிரம் உங்கள் பெரிய ஆஃபீஸரை கூப்பிடுங்க, நான் அவர்கிட்ட பேசணும்னு சொல்லி இவர் பேசுகிறாரு. உடனே வந்து பார்த்திங்கன்னா அவங்க பெரிய ஆஃபீஸரை வர சொல்கிறாங்க. அவரும் வேகமாக வந்து பார்த்திங்கன்னா மேலே அந்த கண்ட்ரோல் ரூமுக்கு ஓடியாந்துட்டு இருக்காருங்க. வரும்போது பார்த்திங்கன்னா இந்த சைடில் வந்து நம்மளுக்கு என்ன காட்டுறாங்கன்னா இந்த ராபர்ஸ்லாம் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு காட்டுறாங்க. ஆல்ரெடி ராபர்ஸ் உள்ளே வந்துட்டாங்க. அந்த மேல் அதிகாரி வந்துட்டாருங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவர் சொல்கிறாரு, இது மாதிரி 4 பேர் அங்கே திருட வந்திருக்காங்க, அவங்க 4 பேர்த்து பேரையும் இவர் சொல்கிறாரு. அதை வந்து பார்த்திங்கன்னா அந்த மேல் அதிகாரி, இங்கே இருக்கிற கண்ட்ரோல் ரூமோட மேல் அதிகாரி எஸ்ஐன்னு நினைக்கிறேன், அவர் கேட்டுட்ருக்காருங்க. கேட்கும் போது இது எப்படி உனக்கு தெரியும், உன்கிட்ட யார் சொன்னது, நீ யார் முதல்ல, நீ எங்கேருந்து பேசுகிற, இது மாதிரி அவர் எஸ்ஐ கேட்கும் போது என்ன ஆச்சுன்னா அவர் வேகமாக வந்து பார்த்திங்கன்னா ஃபோனை கட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெரிய தீ விபத்தோ இல்லை அசம்பாவிதம் நடந்தால் வச்சுக்கங்களேன், அந்த ட்ரையல் ரூம் இருப்பாங்களே, அந்த ட்ரையல் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால் இது மாதிரி எது நடந்தாலும் தனியாக ஒரு ரூமில் வந்து உட்கார வைக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கோசரம் என்ன பண்ணுறாருன்னா இவங்க வந்து அந்த ஃபயர் அலாரமாக அடிக்கிறாங்க.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செக்யூரிட்டி கார்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் இன்ஃபார்ம் பண்ணுறாருங்க. எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டியான ரூமில் போய் நிற்க வைங்க, இங்கே ஒரு ராபரி நடக்க போகுது, அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் சேஃப்டி பண்ணுங்கள் பொதுமக்கள்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஆர்கனைசேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ஃபயர் சவுண்டு கேட்டோன்னே எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பயப்படுறாங்க. எல்லோரும் என்ன ஆச்சுன்னு தெரியாமல் பதட்டத்திலே இருக்காங்க. எல்லாரையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த சேஃப்டி ரூம் இருக்குல்ல, அங்கே வந்து எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. செக்யூரிட்டி கார்டு, போலீஸும் சரி எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எல்லாத்தையும் அங்கே கொண்டு நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே அங்கே ராபர்ஸுக்கும் அங்கே இருக்கிற போலீஸுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு ஃபைட்டே நடக்க போகுதுங்க. கன் ஃபைட் நடக்குது. கன் ஃபைட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த 4 ராபர்ஸ் இருக்காங்களே, அவங்க வந்து பார்த்திங்கன்னா கொல்லப்படுறாங்க. அதான் அந்த 4 ராபர்ஸ் கொண்டுட்டிங்களே, இன்னமும் ஏன் இங்கே வந்து எங்களை நிற்க வச்சிருக்கீங்கன்னு சொல்லி அந்த வயசான ஒரு போலீஸை பற்றி கேட்குறாரு. எனக்கு இந்த பாடியை கிளியர் பண்ணுற வரைக்கும் நீங்கள் எல்லாம் இங்கே தான் உட்காந்தாகணும்னு சொல்லி போலீஸ்காரங்க சொல்கிறாங்க. அவர் சொல்கிறாரு, எனக்கு ரெஸ்ட் ரூம் போகணும், அதுக்குனாச்சும் கொஞ்சம் பர்மிஷன் கொடுங்கன்னு கேட்குறாரு. அதுக்கு போலீஸ்காரங்க யாருமே பர்மிஷன் கொடுக்கலைங்க. இந்த பாடி வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிற வரைக்கும் அங்கே இருக்க தடயங்களை யாரும் அழிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே இங்கே தான் வெயிட் பண்ணணும். அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா யாரையும் உள்ளே விட மாட்டோம்னு சொல்லி அடைச்சி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பாடியெல்லாம் எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வந்து அசம்பிள் பண்ணுறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் வெளியே வாங்க, எல்லாமே கிளியர் ஆயிடுச்சுன்னு சொல்லி எல்லாத்தையும் அசம்பிள் பண்ண எல்லாத்தையும் வெளியே வர சொல்கிறாங்க. அந்த டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா தமன்னா வந்து அந்த டைமண்டை பார்க்குறாங்க. அது உடஞ்சி யாரோ திருடிட்டு போயிட்டாங்க. 5 டைமண்ட் பீஸாக காணோம். உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த வயசானவரும் சரி தமன்னாவும் சரி ரொம்ப ஷாக்காக வராங்க. வயசானவர் வந்து போலீஸை கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இது மாதிரி டைமண்ட் மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாரு. தமன்னா வந்து சொல்கிறாங்க 5 பீஸ் மிஸ் ஆயிடுச்சுங்க, ரெட் கலர் பீஸ்ன்னு சொல்கிறாங்க. யார் திருடிட்டு போனான்னு தெரியலங்கிறாங்க. பதட்டப்படாதீங்க, இங்கே போகிற வழியில் அவசரத்தில் யாரோ இடிச்சிரு விழுந்திருக்கும், இங்கே யாரோ செக் பண்ண சொல்கிறேன்னு சொல்லிட்டு கான்ஸ்டபிளை கூப்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா அங்கே செக் பண்ணி பார்க்க சொல்கிறாரு. எங்கேயாவது கீழே கீழே மிஸ் ஆகி கிடக்கான்னு பார்க்க சொல்கிறாரு. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணி பார்த்துட்டு இங்கே எதுவுமே பீஸு கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. யார் இங்கேருந்து லாஸ்ட்டாக போனதுன்னு கேட்டால் தமன்னாவும் அந்த வயசானவரும் நாங்கள் 2 பேரும் தான் லாஸ்ட்டாக இங்கே இருந்தோம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த சேஃப்டி ரூம் போக சொன்னதுக்கு நாங்கள் போயிட்டோம். யார் திருடினாங்கன்னு உங்களுக்கு ஐடியா இருக்கான்னு கேட்டால் எங்களுக்கு எப்படி சார் தெரியும், நாங்களே சேஃப்டி ரூமில் தானே இருந்தோம், நீங்கள் தானே இங்கே இருந்தீங்கன்னு சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நகைக்கடை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மினிஸ்டரோட வந்து பார்த்திங்கன்னா ஒய்ஃபோட சொந்தக்காரவங்களாட்டிருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேஸ் விஷயத்தில் 100% சக்ஸஸ் கொடுத்த ஒரு ஆஃபீஸரை வந்து நியமிக்கிறாங்க அந்த இதுக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆஃபீஸர் வர வரைக்கும் எல்லாத்தையும் இங்கே வெயிட் பண்ண சொல்லி நம்ம எஸ்ஐ சார் சொல்லியிருக்காரு. அந்த ஆஃபீஸர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மாசாக வந்து இறங்குறாருங்க. இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம படத்தோட வில்லன்னு சொல்லலாம், இல்லை ஹீரோன்னு சொல்லலாம். என்னதான் தம்பி அவரை ஹீரோன்னு சொன்னால் அப்புறம் இவருன்னு சொல்கிற படம் போக போக பாருங்கள் உங்களுக்கே புரியும். இவர் வந்து பார்த்திங்கன்னா கோபக்கார ஆஃபீஸர்னு வைங்களேன். இவரும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எஸ்ஐனே சொல்லுவாங்க. ஓகேங்களா? எதனால் நான் சொல்கிறேன்னா இந்த 2 பேருமே வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் ஃப்ரெண்டு மாதிரி தான் பேசிக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவரும் எஸ்ஐனே நம்ம சொல்லிக்கலாம். விசாரணை பண்ணுறதுக்கோசரம் உள்ளே போகிறாருங்க. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த எஸ்ஐன்னு சொல்லிட்டு இருந்தோம், அவரை போலீஸனும் நம்ம இன்னுமே இவரை தான் வந்து நம்ம எஸ்ஐன்னு சொல்ல போகிறோம். அந்த போலீஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ராபரி நடக்க வந்தது நாங்கள் ஸ்டாப் பண்ணி 4 பேர்த்த ஷூட் அவுட் பண்ணி கொன்னுட்டோம். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா 5 டைமண்ட் மிஸ் ஆகுது, எல்லாத்தையும் நாங்கள் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் வந்து விசாரணை பண்ணி யார் திருடன்னு கண்டுபிடிங்க, உங்களுக்கு எது மேலே டவுட் இருக்கான்னு நம்ம எஸ்ஐ கேட்குறாரு. அந்த டைமண்ட் மிஸ் ஆனப்போ பக்கத்தில் இருந்த 2 பேர் தான் அந்த கடை வேலை பார்த்தவங்க, அவங்க மேலே தான் எனக்கு டவுட்டாக இருக்குன்னு இவர் சொல்கிறாரு.
அப்படி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எஸ்ஐ உள்ளே வராருங்க. கூப்பிட்டு இவங்க ரெண்டு பேத்தையும் விசாரிக்கிறாரு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா டைமண்ட் திருடு போனதுக்கப்புறம் தான் பார்த்தோம், எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாதுன்னு இவங்க சொல்கிறாங்க. சரி அங்கே போய் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஓரமாக நிற்க வச்சிட்டாருங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கான்னு கேட்குறாருங்க நம்ம எஸ்ஐ. அவர் வந்து போலீஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ராபர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதை கட் பண்ணி விட்டாங்க, எதுவுமே ரெக்கார்ட் ஆகலன்னு சொல்கிறாங்க. சரி ராபர் நடக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ரெக்கார்ட் இருக்குங்களா, அந்த வீடியோ எடுத்துகிட்டு வாங்க நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணுங்கள், அந்த திருடு போன அந்த ஸ்டாலுக்கு பக்கத்தில் 3 ஸ்டால் இருக்கிற நபரை மட்டும் நிற்க வைங்க, ராபரி நடக்கிறதுக்கு முன்னாடி எப்படி நின்னாங்களோ அந்த மாதிரி நிற்க வைங்க, நான் யாருன்னு கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி நம்ம எஸ்ஐ வந்து பார்த்திங்கன்னா மேலே போய் நின்ட்டாருங்க. மாடியில் நின்றுட்டு இவங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அசம்பிள் பண்ண சொல்கிறாரு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த 3 ஸ்டாலில் நின்னவங்க வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அசம்பிளாக நிற்கிறாங்க. அதை நம்ம ஆள் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதில் யார், இவருக்கு வந்து ஒரு இது இருக்குங்க, உள் மனசில் எது சொல்கிறதோ அதை மட்டும் தான் இவர் நம்புவார். அதனால தான் இவர் வந்து பார்த்திங்கன்னா 100% சக்ஸஸ் வச்சுருக்காராமா. இவர் உள் மனசில் என்ன நினைக்கிறாருன்னா, இங்கே தான் அந்த ராபர்ஸ் இருக்காங்க, நான் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவேன்னு நம்பிக்கையில் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக செக் பண்ணி பார்க்குறாருங்க. யார் பதட்டமாக இருக்கா, யாரை பார்த்தா ஒரு திருட மாதிரி தெரியுதுன்னு சொல்லி செக் பண்ணிகிட்ருக்காரு. அப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவர் என்ன சொல்லிடுறாருன்னு, எல்லாத்தையும் அட்ரஸ் வாங்கி அனுப்பி விட்ரு, நம்ம தேவைப்பட்டால் கூப்பிட்டுக்கலான்னு சொல்லி ஒரு போலீஸ்கிட்ட சொல்லி அவங்க அட்ரஸ் வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ அப்படி தாங்க விசாரிக்கிறாங்க. எந்த ஊருன்னு கேட்டால் அவர் ஊர் பேரை சொல்கிறாரு. நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டால் கம்ப்யூட்டர் டெக்னீஷியன் சொல்கிறாரு. அப்போ நீ தான் அந்த சிசிடிவி கேமராலாம் கட் பண்ணதான்னு கேட்டால், சார் நான் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ரிப்பேர் ஆனால் பார்க்குறேன் சார், எனக்கு சிசிடிவிக்கு என்ன சம்மந்தம்னு ஹீரோ கேட்குறாரு. இந்த அகராதியெல்லாம் என்கிட்ட பேசுகிற வச்சுக்காத, உன் அட்ரஸ் என்னமோ அதை கொடுத்துட்டு அங்கே போ சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் மிரட்டி அனுப்புகிறாருங்க. அங்கே நடக்கிற பதட்டத்தை பார்த்து நம்ம ஹீரோ கொஞ்சம் பயம் வந்துருச்சுங்க. பயம் வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு பெரியவர் மேலே இடிச்சிட்றாப்புல. அந்த இடிச்சிட்டு பதட்டத்திலே போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எஸ்ஐ இருக்கார்ல, அவருக்கு வந்து நம்ம ஹீரோ மேலே டவுட் வந்துடுது. அதனால் இங்கே பக்கத்தில் வா, எதுக்கு இவ்வளோ பதட்டமாக இருக்க, ஏன் இவ்வளோ வேகமாக போகிற, என்ன காரணம், நீ தான் ஒரு வேளை டைமண்டை திருடினியா, எனக்கு வந்து உள் மனசில் உன் மேலே தான் டவுட் வருதுன்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை சார், எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, இது மாதிரி நான் எங்கள் அம்மாவை பார்க்க போகணும், அதனால தான் வேகமாக வந்தேன், வேறு ஒன்றும் இல்லை சார், எங்கள் அம்மாவுக்கு யாருமே இல்லை, நான் மட்டும் தான் இருக்கேன்னு அப்படின்னு வந்து ஹீரோ சொல்கிறாரு. இருந்தாலும் எனக்கு உன் மேலே ரொம்ப டவுட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு போலீஸை வர சொல்லி இவர் வந்து பார்த்திங்கன்னா தரவாக ஃபுல்லாக செக் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த போலீஸோட அனுப்பிட்டாருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமன்னாவையும் அந்த வயசானவரையும் கூப்பிட்டு நீங்கள் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டதுக்கு, நான் வந்து 30 வருஷமாக வேலை செய்கிறேன்னு ஒரு வயசானவர் சொல்லவும், தமன்னா வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 3 மாதமாக தான் சார் இங்கே வேலை ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லி தமன்னா சொல்கிறாங்க. இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா என் உள்ளே இருக்க மனசுக்குள்ளே தேறி என் மனசில் என்ன நினைக்குதோ அதை மட்டும் தான் நான் செய்வேன், என் மனசு சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும். என் உள் உணர்வு என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் 2 பேரும் அந்த டைமண்டை திருடி இருக்கணும், இல்லாட்டி நீங்கள் 3 பேருமே சேர்ந்து திருடி இருக்கணும், இந்த 3 பேர்த்தில் 2 பேர் சேர்ந்து திருடி இருக்கணும், இல்லாட்டி ஒருத்தவங்க திருடி இருக்கணும். அந்த 3 பேர்த்து மேலே தான் எனக்கு ஃபுல்லாக டவுட்டாக இருக்குது. அந்த டைமண்டோட விலை என்னன்னு கேட்டால் ஒரு டைமண்டோட விலை 60 கோடின்னு சொல்கிறாருங்க. அப்போ 5 டைமண்ட் காணாம போயிருக்கு. அப்போ 5 டைமண்ட்னா 300 கோடி ஒருத்து வருதுன்னு சொல்லிட்டு நம்ம போலீஸ் வந்து கொஞ்சம் பயப்படுறாரு எஸ்ஐ. உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெரிய அதிகாரிக்கு ஃபோன் பண்ணி, என்ன சார் இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய கேஸாக இருக்க மாட்டிருக்கு, ஏன் தலையில கட்டி விட்டீங்க, அப்படின்னு சொன்னபோது, இல்லை இல்லை, ஹோம் மினிஸ்டர் உன் பேரை தான் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு, நீ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேஸை வந்து 100% முடிப்பேன்னு அவருக்கு நம்பிக்கை இருக்குது, கொஞ்சம் சீக்கிரமாக பார்த்து முடிச்சு விடு. சார் 300 கோடி ரூபா ஒர்த்து சார் அந்த டைமண்ட், நான் எப்படி சார் இது பண்ணுறது? உன் மேலே தான்ப்பா ஹோம் மினிஸ்டர் ரொம்ப ஹோப்பாக இருக்கார், எல்லா அப்டேட்டையும் கேட்டுகிட்டே இருக்கார், அதனால் நீ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் முடிச்சு கொடுன்னு சொல்லி மேலதிகாரி சொல்கிறாருங்க. நான் 24 மணி நேரத்தை கண்டுபிடிச்சி சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ செக் பண்ணிட்டோம் சார், எதுவுமே இல்லைன்னு சொன்னோன்னே ஹீரோ பக்கத்தில் வந்து நிற்கிறாருங்க. நான் இது மாதிரி எங்கள் அம்மாவுக்கு ஒரு ஃபோன் பண்ணிக்கிறேன் சார், எங்கள் அம்மா தனியாக இருக்காங்க, என் உடம்பு சரியாக இருக்காங்க, நான் ஃபோன் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அங்கே வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கடைக்காரருக்கு ஃபோன் பண்ணுறாருங்க. கடைக்காரர் ஃபோன் எடுத்துகிட்டு இது மாதிரி ஹீரோ என்ன சொல்கிறாருன்னா, இது மாதிரி நான் வரத்துக்கு லேட்டாகும், அப்படியே நீங்கள் அம்மாவை பார்த்துக்குங்க, அப்படியே அம்மாட்ட சொல்லிடுங்க நான் வரத்துக்கு லேட்டாயிரும் சொல்லிடுங்கன்னு சொல்லி அந்த மளிகை கடைக்காரருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு நம்ம ஹீரோ ஃபோனை வைக்கிறாருங்க. வைக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம போலீஸ்கார் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோனை கேட்குறாரு. கொடு நான் பேசணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஃபோனை கொடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா நம்ம போலீஸ்கார் வந்து அந்த அதே நம்பருக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி இந்த ஹீரோ உனக்கு இப்போ 2 நிமிஷத்துக்கு முன்னாடி உனக்கு ஃபோன் பண்ணார்ல, அவங்க அம்மா அங்கே தான் இருக்காங்களா, இவங்க அங்கே தான் குடியிருக்காங்களா, நீ யார், இவங்களை எப்படி உனக்கு தெரியும்னு கேட்கும்போது, சார் அவங்க வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் தான் சார் வாடகை குடியிருக்காங்க, அதனால் அவங்க அவரையும் தெரியும் அவங்க அம்மாவையும் தெரியும் சார்னு சொல்லிட்டு நம்ம மளிகை கடைக்காரர் ஃபோனை வைக்கிறாருங்க. ஃபோனை வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்ஐ என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் 3 பேர்த்து மேலே தான் எனக்கு டவுட்டாக இருக்குது, அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களை விசாரணை பண்ணணும், உங்களை நான் போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டாருங்க. இதை பார்த்தோன்னா நம்ம அப்பாவியான ஹீரோவும் சரி, தமன்னாவும் சரி, அந்த வயசானவரும் சரிங்க, ரொம்ப கத்துறாங்க, கதறாங்க. அதை நம்ம எஸ்ஐ காதில் கூட வாங்கிக்க மாட்டேங்கிறாரு. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் உள் உணர்வு என்ன சொல்லுதோ அதை தான் செய்வார். இவங்க 3 பேரை தான் அவர் சந்தேகப்படுறாரு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போயிட்டாங்க. இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு நம்ம விசாரணை நடத்தணும்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வயசானவரும் ஹீரோ உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஹீரோ கேட்குறாரு, சார் நம்ம ஒன்றுமே பண்ணல, இவங்க கொண்டாந்து என்ன சார் பண்ண போகிறாங்கன்னு கேட்டால், என்ன பண்ணுவாங்க, அடித்து நம்மளை விசாரணை பண்ணுவாங்க, ரொம்ப துன்புறுத்துவாங்க. நான் 31 வருஷம் வேலை செஞ்சுருக்கேன் தம்பி, என் ஓனர் இங்கே ஃபோன் பண்ணி இவர் நல்லவர், இவரை விட்டுருங்கன்னு ஒரு வார்த்தை கூட சொல்ல, அந்த நாதாரி இப்படி இருக்கான், இந்த கம்பெனி உழைச்சது வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே நம்ம எஸ்ஐ வந்து பார்த்திங்கன்னா ஹீரோ விசாரணை பண்ணுறதுக்கோசரம் அவரை ரூமில் சேரில் கட்டி போட்டு உட்கார வச்சுருக்காங்க. உட்கார வைக்கும்போது பார்த்திங்கன்னா அடிக்க இன்னொரு போலீஸ் போகும்போது நம்ம எஸ்ஐ வந்து ஸ்டாப் பண்ணுறாரு. ஸ்டாப் பண்ணிவிட்டு என்ன சொல்கிறாருன்னா, நம்ம கோர்ட்டில் கொண்டு ப்ரொடியூஸ் பண்ணிவிட்டு 14 நாள் ரிமாண்டு கேட்போம், அதுக்கப்புறம் உன்னோட அடியெல்லாம் வச்சுக்கோ, இப்போதைக்கு எதுவும் தொட வேணாம், நாளைக்கு காலைல கோர்ட்டுக்கு கூப்பிட்டு போகணும்னு சொல்கிறாரு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோ என்ன சொல்கிறாருன்னா, இப்படி தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உள்ளுணர்வு சொல்லுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அப்பாவிங்களை பிடிச்சிட்டு வந்து அடித்து ஒத்துக்க வச்சு நீங்கள் 100% சக்ஸஸ் வச்சுருக்கீங்களான்னு நம்ம ஹீரோ கேட்குறாரு. இதில் கோபமான நம்ம எஸ்ஐ வந்து பார்த்திங்கன்னா ஹீரோவை பலார்னு ஒரு அறை விட்டுறாருங்க. அதனால் ஹீரோ என்ன சொல்ல வர்றாருன்னா, சார் நான் திருடன் இல்லை சார், அது கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்கு தெரிய வரும், நீங்கள் ஒரு சத்தியம் பண்ணுங்க சார், நீங்கள் ஒரு ஆம்பளையாக தைரியமாக என் கண்ணுக்கு முன்னாடி வந்து நீங்கள் சாரி கேட்கணும் சார் அப்படின்னு நீங்கள் சத்தியம் பண்ணுங்கள் சார் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்கிறாருங்க. அதுக்கு நம்ம எஸ்ஐ வந்து என்ன பண்ணுறாருன்னா சிரிச்சுக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிடுறாருங்க.
15 இயர்ஸ் லேட்டர்னு வந்து பார்த்திங்கன்னா போடுறாங்க. நம்ம எஸ்ஐயை காட்டுறாங்க. எஸ்ஐ சார் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாத்ரூமில் உட்காந்து சரக்கு அடிக்கிறாரு. சரக்கு அடிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா யாரோ கதவை தட்டுறாங்க. கதவை தட்டும்போது யாருன்னு வந்து பார்த்திங்கன்னா இவர் கேட்குறாரு. அவர் சொல்கிறாரு, சார் உங்களை வந்து வர சொன்னாங்க, நீங்கள் வந்து சாரை பார்க்கணுன்னு சொன்னாங்கன்னா வரேன்னு சொல்கிறாரு. மேலதிகாரி வந்து கவர் கொடுக்குறாங்க. உன்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, இந்த கவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே நீ 6 மாதம் சஸ்பெண்ட்லேருந்து இப்போ வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, இனிமேல் நீ எப்போ நினச்ச டைமில் வேணால் குடிக்கலாம்னு சொல்லி நம்ம அதிகாரி சொல்கிறாரு. சரி, இதுக்கு மேலே நீ என்ன பண்ண போகிறேன்னு கேட்டால், சார் நான் வந்து பார்த்திங்கன்னா விசாரணை பண்ணுறதுல டாப்பில் இருந்தேன், அதுவும் இல்லாமல் 4 டைம் வந்து கவர்னர்கிட்ட அவார்டு வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறாரு. அதெல்லாம் வந்து 5 வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ நீ என்ன பண்ண போகிறேன்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எஸ்ஐ வந்து பாகமாக மூஞ்சி வச்சுக்கிறாரு. என்ன பண்ண போகிறாருன்னு தெரியலைங்க. சரின்னு சொல்லிட்டு வேலை தான் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்புறம் நம்ம ஆஃபீஸ் விட்டு வெளியே வராருங்க. வந்து வந்து பார்த்திங்கன்னா மறந்தாப்புல போலீஸ் ஜீப்பில் ஏறிடுறாரு. ஏறி உட்காந்துட்டு கான்ஸ்டபிள்கிட்ட சொல்லி வண்டி எடுக்க சொல்கிறாரு. அப்போ நம்ம கான்ஸ்டபிள் வந்து என்ன சொல்கிறாருன்னா, சார் இனிமேல் உங்களுக்கு வண்டி வராது சார் அப்படிங்கிறாப்புல. சாரி சாரி நான் மறந்தாப்புல ஏறி உட்காந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காரை விட்டு இறங்குறாருங்க. இறங்கி வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் ஆட்டோ நிற்கிது. ஆட்டோவில் ஏறி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவுக்கு வந்து ஏற வராரு. எங்கே போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு பிரச்சனை இருக்குங்க. நம்ம எஸ்ஐக்கு பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் கேஸ் நடக்குதாருக்கு. குடும்ப நல கோர்ட்டுக்கு போகிறாரு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமண்ட் கேஸ்னால தான், 5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த டைமண்ட் கேஸ்னால தான் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, இவரோட வேலை போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சொத்து எல்லாமே போயிடுச்சுங்க. இப்போ நம்ம எஸ்ஐ சார் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கவலையில் இருக்கார். கவலையில் வந்து பார்த்திங்கன்னா பாரில் சரக்கு அடிக்க போயிடுறாரு. சரக்கு அடிக்க போன இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 2 3 குவார்ட்டர் தாண்டி போயிட்டாராட்டுருக்கு. 4வது குவார்ட்டர் கேட்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க அந்த பார் ஓனர்கிட்ட வந்து அந்த சப்ளையர் சொல்கிறாரு, இது மாதிரி சார் வந்து 4வது குவார்ட்டர் கேட்குறாருன்னொன்னே, சரி நீ போ நான் கொண்டு கொடுத்துக்கிறேன்னு சொல்லி அந்த பார் ஓனரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குவார்ட்டர் எடுத்துகிட்டு போகிறாருங்க. போயிட்டு என்ன பண்ணுறாருன்னா, என்ன சார் நாளைக்கு ஒர்க் இல்லையா, இப்படியே ஃபுல்லாக குடிச்சிட்டு இருக்கீங்களே, நாளைக்கு ஒர்க் இல்லையான்னு கேட்குறாரு. ஏன்னா இவருக்கு வந்து வேலை போனது தெரியாதுல்ல, அதனால் கேட்குறாரு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா பார் ஓனரை வந்து பக்கத்தில் உட்கார வச்சுட்டு, நான் எப்படிப்பட்டவன் நீ சொல்லு, மனசாட்சி தொட்டு சொல்லு, பயப்படாமல் சொல்லு, நான் எப்படிப்பட்டவன் கேட்குறாரு. பார் ஓனர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் ரொம்ப மோசமானவர் சார் அப்படின்னு சொல்லி உண்மையை ஓப்பனாக சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம எஸ்ஐ கோவப்பட்டு நீ கிளம்பு அப்படின்ட்டாரு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எஸ்ஐக்கு கால் வருதுங்க. கால் அட்டன் பண்ணி பார்த்தா யாரோ ஒரு பையன் துபாயிலேருந்து ஃபோன் பண்ணுறான். சார் இது மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ண சொன்ன ஆள் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கே இந்தியா வராப்புல, இன்னையோட ஒரு விசா முடியுது, நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் வந்து லேண்ட் ஆக போகிறாப்புலன்னு சொல்கிறாப்புல. அப்போ நம்ம எஸ்ஐ வந்து சொல்கிறாப்புல, அப்படியா சரி நீ என்ன பண்ணுறேன்னா அவன் ஃபோன் நம்பர் மட்டும் எனக்கு அனுப்பிவிடு, நான் பேசிக்கிறேன் அப்படிங்கிறாப்புல. அதுக்கு அந்த பையன் சொல்கிறான், சார் எனக்கு நீங்கள் வர ஏற்கனவே 3 மாதம் பேலன்ஸ் அமௌண்ட் இருக்குது தரல அப்படின்னோன்னா, இனிமேல் அமௌண்ட்லாம் கிடையாது, அதாவது மறந்துடு, எனக்கு அவன் ஃபோன் நம்பர் மட்டும் அனுப்பு நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம எஸ்ஐ வந்து பார்த்திங்கன்னா ஃபோனை கட் பண்ணிடுறாருங்க. யாரை நம்ம ஆள் ஃபாலோ பண்ணியிருக்காருன்னா, இத்தனை நாள் வரைக்கும் 5 வருஷமாக நம்ம ஹீரோவை தான் ஃபாலோ பண்ணியிருக்காரு. அதுவும் ஆள் வச்சு இவர் ஸ்பை வேலை பார்த்துட்டு இருந்திருக்காருங்க. நம்ம ஹீரோ என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஹீரோ தான் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து நம்ம இந்தியாவில் இறங்க போகிறாரு. 5 வருஷம் துபாயில் இருந்திருக்காரு. நம்பர் கிடச்சோன்னே வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஐ வந்து நம்ம ஹீரோவுக்கு ஃபோன் பண்ணுறாருங்க. ஃபோன் பண்ணி இது மாதிரி நீ நினச்சது நடந்துருச்சு, நான் உன்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன், என் லைஃப்பில் எல்லாமே போயிடுச்சு, பணம் ஒய்ஃபு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வேலை எல்லாம் போயிடுச்சு, அதனால் நான் வந்து உன்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன்னு சொல்கிறாரு. அதுக்கு ஹீரோ வந்து என்ன சொல்கிறாருன்னா, சார் நான் எதிர்பார்த்தது வந்து நேரில் சாரி கேட்கணும், ஃபோனில் கிடையாது. என் கண்ணை பார்த்து நேரில் நீங்கள் சாரி கேட்குறேன்னு சத்தியம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லும் போது, சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ இந்தியா தானே நாளைக்கு வர, அதனால் நாளைக்கு நான் ஒரு அட்ரஸ் சொல்கிறேன், அங்கே வா, நேரில் வந்துட்டு நான் சாரி கேட்குறேன்னு சொன்னோன்னே ஹீரோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சந்தோஷங்க, அழுவ வருது. சரி சார் நான் நேரில் வரேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாருங்க. வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோ ரொம்ப ஃபீல் பண்ணுறாருங்க. ஃபீல் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா 5 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு இப்போ காட்டுறாங்க. நான் இந்த ரிமாண்ட் கேட்குறேன்னு சொல்லியிருந்தாங்களா, அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது இந்த சீனு. ரிமாண்ட் கேட்கறதுக்கோசரம் கோர்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அக்யூஸ்டன்லாம் கூப்பிட்டு வந்திருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா தமனா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வயசானவர், அப்புறம் நம்ம ஹீரோ 3 பேருமே இங்கே ஆஜராயிருக்காங்க. ஆஜராகும் போது வக்கீல் வந்து பார்த்திங்கன்னா 2 பேத்துக்கு தான் வக்கீல் இருக்காங்க, நான் தமனாக்கு வக்கீல் இல்லை, அது நானே சேர்த்து பார்க்குறேன்னு சொல்லி 3 பேத்துக்குமே ஒரே வக்கீல் தான் வாதாடுறாரு. என்ன வாதாடுறாருன்னா, எங்கள் கட்சிக்காரங்கள்ட்ட எதிராக எந்த ஒரு ஆதாரமும் இல்லை, ஏன் இன்னும் எங்கள் கட்சிக்காரங்களை உள்ளே வச்சுருக்கேன்னு கேட்குறாரு. அப்போ போலீஸை கூப்பிட்டு என்ன பண்ணுறதுன்னு கேட்டால், சார் இது மாதிரி வைரத்தை முழுங்கியிருப்பாங்க, அதனால் எனக்கு வந்து விசாரணை பண்ணுறதுக்கு 15 நாள் ரிமாண்ட் வேணும்னு கேட்குறாங்க. அவ்வளோலாம் கொடுக்க முடியாது, 7 நாள் தான் கொடுக்கணும்னு சொல்லி ரிமாண்ட் கொடுத்துருக்காங்க. அப்படியே இப்போ நடக்கிறத காட்டுறாங்க. நம்ம ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டார். இந்தியா கிளம்புறதுக்கோசரம் துபாய் ஏர்போர்ட்டில் இருக்கார். அப்படியே வந்து நம்ம ஹீரோவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஃபோன் பண்ணி பார்த்திங்கன்னா இப்போ அவங்க ஒய்ஃப்ட்ட பேசிகிட்டு இருக்காரு. இது மாதிரி நான் ஏர்போர்ட்டில் இருக்கேன், இன்னும் ஹாஃப் அன் ஹவரில் ஃப்ளைட்டு, நான் வந்துடுவேன், வந்து உங்களை நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு I miss யூன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. ஹீரோவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இந்த 5 வருஷத்தில் என்ன நடந்துச்சுன்னு தெரியலைங்க, பல விஷயங்கள் மர்மங்கள் இருக்குது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா உட்காந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாருங்க, நம்மளுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஏர்போர்ட்லேயே உட்காந்து யோசிக்கிறாரு. அப்போ தான் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாஷ்பேக் போகுது ஸ்டோரி. ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேன் பண்ணுறதுக்கோசரம் கூட்டு வந்திருக்காங்க. அப்போ வந்து ஹீரோ வந்து ஒரு நர்ஸ் மேலே மோதிடுறாங்க. நர்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோ தெரிஞ்சிருக்க மாட்டிருக்கு, பேச வராங்க. ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா அவாய்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேன் பண்ணி பார்த்தோன்னா 3 பேர்த்து ஸ்டொமக்லேயும் எந்த ஒரு வைரமும் இல்லை, கிளியராக தான் இருக்குன்னு சொல்லி நம்ம டாக்டர் சொல்கிறாரு. எஸ்ஐ வந்து பார்த்திங்கன்னா இருக்காது, சான்ஸே இல்லைன்னு சொன்னோன்னே, நீங்கள் வேணால் ஸ்கேனை பாருங்கள், டோட்டலாக எதுவுமே கிடையாது, எல்லாமே கிளியராக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, இவங்க தான் திருடிருக்காங்க, என் உள்ளுணர்வு பொய் சொல்லாது, கண்டிப்பாக இவங்க தான் திருடிருக்காங்க, எங்கே எப்படி டைமண்ட் ஒளி வச்சுருக்காங்கன்னு தான் தெரியல, நான் எப்படியாவது கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம எஸ்ஐ சொல்கிறாரு. அப்புறம் எஸ்ஐக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் வருது. ஏட்டு என்ன சொல்கிறாருன்னா, அந்த ராபரி நடக்க போகுதுன்னு ஃபோன் பண்ணார்ல, அவரை பிடிச்சாச்சுங்க, இப்போ என்ன பண்ணுறது, நம்ம ஸ்டேட்லேருந்து விசாரிக்கணுமா இல்லை நீங்கள் வரீங்களான்னு கேட்குறாரு. எஸ்ஐ இருந்துட்டு நான் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் எஸ்ஐ வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபோன் பண்ணவர்கிட்ட கேட்குறாரு, இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, நீ எங்கேயா போனேன்னு கேட்டால், நான் இது மாதிரி சொந்தக்காரங்க கல்யாணத்துக்கு போயிட்டேன் சார், கல்யாணம் முடிச்சு வரலான்னு பார்த்தேன், அதுக்குள்ளே அவங்க போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கூப்பிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி உனக்கு எப்படி ஃபோன் வந்துச்சு, நீ எந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும்னு கேட்டால், நான் ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா என் பொண்ணை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கோசரம் ஆட்டோவில் ஏற்றுறதுக்கோசரம் வருவாங்க. ஆட்டோவில் ஏற்றிட்டு பாய் சொல்லிவிட்டு நான் திரும்பும் போது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு, நீ ரெகுலராக உன் பொண்ணை ஏற்றி அனுப்புறியே அதே டிரைவரான்னு பார்த்தியா அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு பதட்டமாகி பின்னாடியே துரத்தினேன். அதுக்கப்புறம் ஃபோனில் என்ன சொன்னாங்கன்னா, உன் பொண்ணு பத்திரமா வரணும்னா நான் உன் ஜோப்பில் ஒரு பேப்பர் வச்சுருக்கேன், அந்த பேப்பரில் இருக்கிறத அப்படியே நீ 1 ரூபா காயினில் போய் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிற, சொன்னதுக்கப்புறம் பத்திரமா உன் பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா வீடு வந்து சேர்ந்துன்னு சொன்னாங்க சார், அதனால தான் சார் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன் அப்படின்னு சொல்லி அந்த ஃபோன் பண்ணவர் வந்து சொல்கிறாரு. சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த 3 பேர்த்த உனக்கு தெரியுமான்னு கேட்குறாங்க. தெரில சார்னு சொல்லிட்டு போய் பக்கத்தில் போய் பார்க்குறாங்க. இவங்க 3 பேர்த்தில் யாராவது உனக்கு ஃபோன் பண்ணாங்களா, இவங்க 3 பேரை நீ இது வரைக்கும் பார்த்துருக்கேன்னு சொல்லி அவரை செக் பண்ண சொல்கிறாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து செக் பண்ணிவிட்டு என்ன சொல்கிறாருன்னா, இவங்க 3 பேர்த்தையும் நான் பார்த்ததே இல்லை சார் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீ கிளம்புன்னு சொல்லிட்டு அவர் அனுப்பி விட்டுறாங்க. நம்ம எஸ்ஐ வந்து விசாரணை ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம தமனா வந்து லேடிஸ்னால வந்து பார்த்திங்கன்னா அவங்கள தூங்க விடாமல் டார்ச்சர் பண்ணி உண்மையை வர வைக்கலான்னு பார்க்குறாங்க. ஆனால் அவங்க கடைசி வரைக்கும் நாங்கள் எடுக்கல எடுக்கலன்னு தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோவும் சரி, நம்ம அந்த வயசான தாத்தாவும் சரி, நம்ம எஸ்ஐ வந்து அடி அடின்னு அடித்து கேட்குறாங்க. அப்பயும் வந்து கண்டிப்பாக நாங்கள் திருடல சார், நாங்கள் அப்பாவின்னு சொல்லி ஹீரோ ரொம்ப கஷ்டப்படுறாருங்க. பாவமாக இருக்குது ஹீரோவை பார்க்கவே, அவ்வளோ அடி வாங்குறாரு. கடைசி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா யாருமே ஒத்துக்கலைங்க. அதனால் நம்ம 7 நாள் ரிமாண்டும் முடிஞ்சிருச்சு. மறுபடியும் கோர்ட்டுக்கு கூட்டு போகலான்னு பிளான் பண்ணியிருக்காங்க. கோர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோட வக்கீல் என்ன சொல்கிறாருன்னா, அவங்கள ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போய் செக் பண்ணிட்டாங்க, எந்த ஒரு வைரமும் கிடைக்கல, எங்கள் கிளைண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் இன்னும் வச்சு விசாரிச்சுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஜாமீன் வழங்குமாறு நீதிபதியை கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்லி அவங்க ஹீரோட வக்கீல் வாதாடுறாருங்க. நீதிபதி என்ன சொல்கிறாருன்னா, எஸ்ஐயை கூப்பிட்டு என்னன்னு கேட்டால், எஸ்ஐ வந்து இன்னும் 7 நாள் வேணும், இன்னும் நான் விசாரிக்க வேண்டியது நிறையா இருக்குது சார்னு சொல்கிறாங்க. நீதிபதி வந்து பார்த்திங்கன்னா போதும், அவங்கள வந்து பார்த்திங்கன்னா நான் ஜாமீன் கொடுத்து விடுதலை பண்ணுறேன்னு சொல்லி ஜாமீன் கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம எஸ்ஐ வந்து பார்த்திங்கன்னா செம கோவத்தில் இருக்காருங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹீரோ வந்து வீட்டுக்கு வராரு. உடம்பு ஃபுல்லாக காயம், அவங்க அம்மா பாவம் உடம்பு சரியாதவங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஹீரோவுக்கு மருந்து வைக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொண்ணு வராங்க. அந்த பொண்ணு யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம்ல அந்த நர்ஸு தான். அப்போ ஹீரோட்ட கேட்குறாங்க, என்னை ஏன் தெரிஞ்சு தெரியாத மாதிரி நீ கண்டுக்கலன்னு கேட்டதுக்கு, ஆல்ரெடி அந்த எஸ்ஐ வந்து பார்த்திங்கன்னா உள் உணர்வு சொல்லுது, உள் உணர்வு சொல்லுதுன்னு எங்கள் 3 பேர்த்தையும் போட்டு உயிரை வாங்குறான், நான் பாட்டில் ஒன்ட்ட பேசிகிட்டு இருக்கேன், உன்னையும் தூக்கி உள்ளே வச்சு உள் உணர்வு சொல்லுதுன்னு சொல்லி உன்னையும் டார்ச்சர் பண்ணிட்டான், என்ன பண்ணுறது சொல்லிட்டு தான் உன்னை வந்து பார்த்திங்கன்னா தெரியாத மாதிரி நடந்துக்கிட்டேன்னு சொல்கிறாங்க. இந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோ ஒன் சைடாக ரொம்ப லவ் பண்ணுவாங்களாட்டிருக்கு. அப்போ ஹீரோட அம்மா கேட்குறாங்க, உன்னை என்னமோ பொண்ணு பார்க்க வராங்களாட்டிருக்கு அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் உங்கள் பையன் தான் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாரு, அதனால் என் லைஃப்பை செட்டில் பண்ணுறதுக்கோசரம் நாங்கள் எங்கள் வீட்டில் ஃபோர்ஸ் பண்ணனால கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப சோகமாக சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு நம்ம ஹீரோ ஒன் சைடாக ரொம்ப லவ் பண்ணுவாங்களாட்டிருக்கு. அவங்க வந்து நர்ஸாக இருக்கிறனால மருந்தும் டேப்லெட்டும் கொடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. நம்ம ஹீரோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஷன்லேருந்து வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேலை ஜாப் போயிடுச்சு, எங்கேயுமே வேலை கிடைக்க மாட்டேங்குது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வேலை இல்லாதனால வாடகை கொடுக்க முடியாதனால ஹவுஸ் ஓனர் வந்து வீடை காலி பண்ண சொல்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இன்னும் ஒரு மாதம் டைம் கொடுங்க, கண்டிப்பாக நான் வாடகை கொடுத்துறேன்னு சொல்லி ஹீரோ கெஞ்சுறாரு.
கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வக்கீல் வந்து பீஸ் கேட்குறாரு. பீஸ் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ தனியாக கூப்பிட்டு போய், நீ மட்டும் தான் என்ன பீஸ் தராமல் இருக்க, பீஸ் கொடுன்னு கேட்டோன்னா, ஹீரோ வந்து என்கிட்ட கையில் இப்போதைக்கு காசு இல்லை, எங்கேயும் வேலை கிடைக்க முடியாது, நான் கண்டிப்பாக அமௌண்ட் வந்து நான் கொடுத்துறேன்னு சொல்கிறாரு. அந்த டைமில் தான் வந்து தமனா வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஹீரோ நீங்கள் என்கிட்ட பணம் கொடுத்தீங்கல்ல, அதாங்க ரிட்டன் வாங்கிக்கின்னு சொல்லி தமனா காசை வந்து ஹீரோ கொடுத்த மாதிரி அவங்கள்ட்ட கொடுத்துட்டு போகிறாரு. அதை வந்து பார்த்தீங்கன்னா வக்கீல் பீஸாக வந்து ரிட்டன் வாங்கிக்கிறாரு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, தமன்னா மேலே வந்து நம்ம ஹீரோவுக்கு ஒரு காதல் வருதுங்க, ஒரு அன்பு வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, 2 பேரும் உட்காந்து பேசுகிறாங்க. நீ என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு குழந்தை இருக்குது, ஹஸ்பண்ட் இல்லையான்னு கேட்டால், ஹஸ்பண்ட் இது மாதிரி டைவர்ஸ் ஆயிடுச்சுங்க, எனக்கு ஒரு கை குழந்தை ஒரு தங்கச்சி இருக்குன்னு தமன்னா சொல்கிறாங்க. ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு அம்மா இருக்காங்க, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, நான் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காப்புல. இவங்க 2 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா பேசி லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. லவ் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோவோட அம்மா வந்து பார்த்திங்கன்னா இறந்துடுறாங்க. ஹீரோவுக்கு இருந்த ஒரே ஒரு ஆள் அவங்க அம்மா தான். அவங்க அம்மாவும் இறந்துடுறாங்க. ஹீரோ ரொம்ப கஷ்டப்படுறாருங்க. வேலை போய் அம்மா போய் கடைசியில் இப்போ என்ன பண்ண போகிறான்னு தெரியல. ஒரே ஒரு பொய் கேஸ்னால ஹீரோவோட வாழ்க்கையே இப்படி மாறிடுச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹீரோ வந்து அந்த வீடை காலி பண்ணிவிட்டு நேராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேறு எங்கேயும் வழி இல்லையா அவருக்கு, தமன்னா வீட்டுக்கு போகிறாருங்க. தமன்னா வீட்டுக்கு போனோன்னா தமன்னாவும் உள்ளே வர வச்சு அவங்களோட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிடுறாங்க. 2 பேரும் லவ் பண்ணுறதுனால என்ன பண்ணுறாங்க, ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. மேரேஜ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டேரெக்டாக நம்ம இப்போ நடக்கிற கதைக்கு வந்துடுதுங்க கரெக்டாக.